பொதுவாக பெண்ணியம் சம்பந்தமாக ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கும். இந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமாக நாம் பார்ப்பது இந்த பெண்ணடிமைத்தனம் உருவான விஷயங்கள் குறித்து. இது பொதுவாகவே பெண்ணடிமைத்தனம் சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள், உரையாடல்கள் இந்தியா முழுவதிலும் இன்னைக்கு நிலவி கொண்டிருக்கின்றது. நிறைய ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கூட கடந்த காலத்துல இந்த பெண்ணடிமைத்தனத்திற்கு ஒரு நேர் எதிராக ஆண்களை முன்னிறுத்துகின்ற பல போராட்டங்கள் நடந்திருக்குது. பெண்ணை ஒரு போகப் பொருளாக பார்ப்பது ஆண்கள், எனவே ஆண்களுக்கு எதிரான போராட்டங்கள் என்று ஐரோப்பிய நாடுகள்ல நிறைய நடந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா ஒரு இடத்துல உள்ளாடைகளை எரித்து ஆண்களுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனா உண்மையிலேயே இந்த பெண்ணடிமைத்தனத்திற்கு இதனுடைய ஆணி வேர் என்ன என்பதை மிக தெளிவாக ஒரு மார்க்சிய பார்வையில் இந்த நூல் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். இந்த பெண்ணடிமைத்தனத்தினுடைய தோற்றம், அதனுடைய வளர்ச்சி, அது அடுத்து பெண் விடுதலைக்கு எது முக்கியமான காரணம் என்ற ஒரு மிக தெளிவான ஒரு புத்தகமாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன்.